ரெண்டாயிரத்தி ஆறு மூணு ஓனருங்க. எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் இருக்குது. ஏசி பவர் ஸ்டேரிங், நாலு டோர் பவர் விண்டோ எல்லாம் நல்லா இருக்குது. ஏசி கூலிங் கம்மியாக இருக்குது. டயர் நாலும் எழுபது பர்சன்ட் இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இல்லை. சேஸ் நம்பர் சுத்தமாக இருக்குது. பெட்ரோல் இன்ஜின், பெட்ரோல், கேஸ் கிடையாது. சின்ன சின்ன வேலை இருக்குங்க, சில்லறை வேலை தான், மேஜர் வேலை எதுவும் கிடையாது. ஒன்று நாற்பது கேட்குறாங்க, ஒன்றே கால் ரூபாய்க்கு கிடைக்கும். திண்டுக்கல்லில் பார்க்கணும்.